Welcome to Toys and Toys. Play and learn, where fun and learning come to life.
வணக்கம், என் பெயர் ஜகத்வீர். இன்று நான் உங்களுக்கு கூறப்போகும் கதை அரு கலைத்திறமையின் அற்புதம் என்கிற அழகான கதையாகும். இந்த கதையில் அரு என்ற இளம் யானை தனது கலைத்திறமை மற்றும் தனது நண்பர்களின் உதவியால் எப்படி ஒரு வானத்தை மீண்டும் உயிர்ப்பித்தான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இது குழுவேலை மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றின் சக்தியை எடுத்துக்காட்டும் கதை. வாருங்கள், கதையைத் தொடங்குவோம். அரு என்ற இளம் யானை தனது ஓவியத் திறமையின் காரணமாக பிரசித்தி பெற்றவன். அவன் வாழும் வனம் மிகவும் வண்ணமயமானது. அரு தனது தும்பிக்கையை பயன்படுத்தி கற்கள், மரங்கள், மேலும் சில சமயங்களில் நீரில் கூட அழகான ஓவியங்களை வரைகிறான். அவனது நண்பர்கள் லிலாக்லி, டிகோ குரங்கு மற்றும் பிகுமயில் அவனது கலைத்திறமையை பாராட்டுகிறார்கள். வனம் எப்போதும் உயிர்ப்புடன் உள்ளது, வண்ணங்களைக் கொண்டாடுகிறது. ஒருநாள் ஒரு விசித்திரமான புயல் காற்றுடன் வந்து வனத்தை உலுக்குகிறது. புயல் முடிந்ததும் வானம் தனது வண்ணங்களைக் இழந்து விடுகிறது. அது சோலையாகவும் உயிரற்றதாய் தெரிகிறது. வண்ணமயமான மாலைகள் மற்றும் வண்ணத்துப் பூச்சிகள் இல்லாததால் விலங்குகள் சோகமாக உணர்கின்றன. வானத்தின் அழகை மீண்டும் கொண்டுவர அரு ஒரு யோசனை செய்கிறான். அவன் வானத்தை ஓவியமாக தீட்ட முடிவு செய்கிறான். ஆனால் வானத்தைப் போல பெரியதாக உள்ளதை ஓவியமாக தீட்டுவது சுலபமில்லை. அதற்காக அவன் நண்பர்களின் உதவியை நாடுகிறான். அருவுக்கு உயரமான பகுதிகளை வரைய உதவுகிறது. லில்லாக்லி தனது இறகுகளை வண்ணங்களில் மூழ்கடித்து சிறிய கோடுகள் வரைய உதவுகிறது. மிகுமயில் தனது பிரகாசமான இறகுகளை வண்ணங்களை கலப்பதற்கு உதவுகிறது. அரு வானத்தில் ஓவியங்களை தீட்டத் தொடங்கினான். மஞ்சள் சூரிய ஒளி, வெண்மையான மேகங்கள், ஆழ்ந்த நீல வானம், மேலும் ஒளிவீசும் வண்ணத்துப் பூச்சிகள் உருவாகின்றன. விலங்குகள் அவனது திறமையை ஆரவாரத்துடன் பாராட்டுகின்றன. அரு ஓவியம் தீட்டும்போது வானத்தை வண்ணமயமாக மாற்றிய புயல் மீண்டும் வருகிறது. இருண்ட மேகங்கள் வானத்தை மூடத் தொடங்கின. அருவின் வேலை பாதிக்கப்படுமென அவன் கவலைப்படுகிறான். ஆனால் அவன் மனமுடைந்து விடாமல் தனது நண்பர்களை ஒருங்கிணைக்கிறான். அவர்கள் அனைவரும் சேர்ந்து வண்ணங்களால் உருவான ஒரு மாயக்கவசத்தை உருவாக்குகிறார்கள். அது புயலை விரட்டுகிறது. புயல் ஒழிந்து வானம் முன்பைவிட அழகாக மின்னுகிறது. மாலைகள் மிகவும் பிரகாசமாகவும் வண்ணத்துப் பூச்சிகள் அதிக மின்சாரத்துடனும் தோன்றுகின்றன. விலங்குகள் அருவின் திறமை மற்றும் குழுப்பணிக்காக கொண்டாடுகின்றன.
அரு தனது கலைப்பயிற்சிகளை தனது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்கிறான். அது வனம் முழுவதும் மகிழ்ச்சியையும் உருவாக்குகிறது. கதையின் முறை: படைப்புத் திறமையும் குழுப்பணியும்தான் பெரிய சவால்களையும் சமாளிக்க உதவுகின்றன. உங்கள் திறமையை பிறருடன் பகிர்வது உலகத்தை அழகாக்கும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் ஆதரவுக்காக லைக் பண்ணவும் Subscribe செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுக்காக நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.